அன்பானவர்களே, இந்த தாராபுரம் பகுதியிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் அந்த சைடு ஒரு கிராமப்புற பகுதியில் செல்வபுர காலனி. அந்த காலனியில் இந்த அம்மா வாழ்ந்து வருகிறார். இது வந்து கவர்மெண்ட் கட்டி கொடுத்த ஒரு அந்த வீடு. இந்த வீட்டில் இந்த அம்மாவும் இந்த ஐயாவும் வசித்து வருகிறார்கள். இந்த அம்மாவிற்கு வந்து நடக்க முடியாது. ஆனால் தேவனுடைய அன்பை பற்றி அதிகமாக தெரிந்து கொண்டவர்கள் இவர்கள். கடந்த சில மாதங்களாக எனக்கு ஒரு வேதாகமம் வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அதிக முறை ஜெ வந்து ஜெபித்தார்கள். அந்த ஜெபத்தின் பலனாக இந்த கிராமத்தில் வந்து நான் இங்கு பகுதிகளை மக்களை சந்திக்கும் பொழுது இவர்களுக்கு வேதாகமம் தேவை என்று உணர்ந்து இவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவருடைய கிருபையினால் ஒரு வேதாகமத்தை வாங்கி இவருக்கு இந்த நேரத்தில் கொடுக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அம்மா ஸ்தோத்திரம்மா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஐயா ஸ்தோத்திரங்க ஐயா, ஸ்தோத்திரம்.
இந்தாங்கம்மா, இந்த நேரத்தில் உங்களுக்கு பரிசுத்த வேதாகமம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ம் கர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்க ஐயா. எனக்கு கிடைக்க முடியாத ஆசீர்வாதங்க ஐயா.
ஓகேங்களா?
நான் அநேக நாட்களுக்கு தேவனிடத்தில் வேண்டினேன்.
ஆசீர்வாதம். சரிங்கம்மா.
இயேசு கிறிஸ்து உங்கள் மூலியமா எனக்கு இந்த வேதாகம் கிடைச்ச அதிக சொத்து எனக்கு இதுங்க ஐயா.
ஆ ஓகே ஓகேங்கம்மா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு இந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலிமா உங்களுக்கு இந்த வேதாகமம் நீங்கள் கிடைக்கப்பட்டிருக்கீங்கம்மா. சரி சரிங்களா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் தங்கமணிங்க ஐயா.
தங்கமணி. ஐயா பேர்?
ஐயா பேர் பொன்னுச்சாமிங்க ஐயா.
உங்களுக்கு குழந்தைகள் யாருமே?
என் குழந்தையெல்லாம் இல்லைங்க பாருங்க ஐயா.
ஆ இவருடைய சூழ்நிலையை பாருங்கள்.
கால் ரொம்ப நடக்க முடியாது, கால் ரொம்ப நடக்க முடியாது.
நடக்கவே உங்கள் முடியாத சூழ்நிலை இருக்கு இவர்கள். இந்த சூழ்
யாராலும் போனால் அப்படி ஒரு பத்து இழுத்துத்தான் ரெண்டு கையை பிடிச்சி இழுத்து வெளியே போடணும், மறுபடியும் இழுத்து உள்ளே கொண்டாந்து போடணும்.
ஆ சரி. ரொம்ப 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 பரிதாப நிலைமையில் இந்த கிராம பகுதியில் இருந்து இவர்களை சந்திக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார்.
சாப் ஐயா சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க ஐயா.
பாட்டி ம் ரொம்ப கஷ்டம்.
யாரம்பாலும் பூங்கொடியம்மா கொஞ்சம் ஒரு வேளை சாப்பாடு கொண்டாந்து கொடுக்கு, மற்றவர் அந்த பொண்ணு யாராக இருந்தாலும் ஒருத்தர் சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாங்க.
ஆ சரிங்க. ஆ அக்கம் பக்கத்தில் இருக்க உங்களுக்கு உதவி செய்து வந்துடுறாங்க.
ஆமாம், சாப்பாட்டுக்கெல்லாம் வழியே இல்லைங்க, ஒரு வருமானம் இல்லைங்க ஐயா.
ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வழி நடத்துகிறாரா?
வழி நடத்துகிறா. எலியா தீர்க்கதரிசிக்கு ஆகாரம் கொடுத்த கடவுள் தங்கமணி அம்மாவுக்கு ஆகாரம் கொடுத்து வருகிறார்.
ஆ
அநேக உதவிகள் செய்யும் மக்கள் உதவுகிறாரு.
ஆமேன் ஆமேன்.
ஆனால் என்னுடைய கஷ்டம் ஏற மாட்டேங்குதுங்க ஐயா.
ரொம்ப நீங்கள் அழுகாதீங்கம்மா. ஆ ம் நீங்கள் எப்படி இந்த வேதாகமத்தை நீங்கள் ஆண்டவரோட இயேசு கிறிஸ்துவோட சொல்லி ஜெபம் பண்ணீங்களா?
ஆமாங்க ஐயா.
என்னன்னு சொல்லி ஜெபம் பண்ணீங்க?
ஐயா எனக்கு நான் பைபிள் படிக்க எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குதுங்க ஐயா.
ஆ
ஏசப்பா எனக்கு ஏதாவது ஒரு வேதாகமத்தை எனக்கு கட்டளையிடுங்க, யார் மூலியமாவது இது வேதாகம் கிடைக்கணும் கிடைக்கணும், விலை மதிக்க முடியாத அந்த முத்து கிடைக்கணும் ஜெபம் பண்ணேன்.
ஆ ஆமாம். சரி,
உங்கள் அந்த சமயத்தில் நீங்கள் வந்து உதவுனீங்க. உங்கள் மூலியமாக எனக்கு இந்த வேதாகமம் கிடைச்சது.
கண்டிப்பாங்கம்மா.
எனக்கு அதிக சந்தோஷங்க ஐயா.
நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு
எனக்கு சாப்பாடே இல்லாட்டியும் போது என் கஷ்டமெல்லாம் போனாலும் பரவாயில்ல, எனக்கு இது கிடைச்ச பெரிய பாக்கியம் ஐயா.
இது வந்து உங்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வேதாகமத்தை உங்கள் கையில் கொடுத்துருக்கிறார். சரி வந்து சரிங்களா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
சரி, ரொம்ப சந்தோஷம். இந்த வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிந்த வசனத்தையோ இல்லை உங்களுக்கு எடுத்த வசனத்தையோ நீங்கள் உங்களால் இப்போ வந்து படிக்க முடியுங்களா?
ம் படிப்பேங்க ஐயா, படிச்சு காட்டுறேன் பாருங்க.
ஆ படிங்க. இப்போ இந்த அம்மா வேதாகமத்தை எடுத்து படிக்கிறார்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கு ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது.
ம், சரி.
அதன் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். ஏதாவது சங்கீதம் ஏதாச்சும் எடுத்து படிக்கிறீங்களா?
ஆ படிக்கிறேன் ஐயா.
ஆ வந்து வந்து படிங்கம்மா. ரொம்ப ரொம்ப நீங்கள் ஆவலாக இருந்திருக்கிறீங்க வேதாகமத்தின் மேலே.
ஆமாங்க ஐயா, ஆவல் தான் ஆவல்.
ஏன் உங்களை நான் படிக்க சொல்லணும்? உங்களுடைய அந்த ஆர்வம் அந்த இயேசு கிறிஸ்து நிச்சயம் அறிவார், சரிங்களா?
ம். ம்.
அதன்படி தான் என்னை இங்கே அழைத்து கொண்டு வந்து உங்களுக்கு இந்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். ஏதோ ஒரு சங்கீதம் எடுத்து படிங்க நீங்கள். ம்.
என் கண்மலையாகிய கர்த்த, சங்கீதம் இருபத்தி எட்டு.
இது எத்தனாவது சங்கீதங்கம்மா? இருபத்தெட்டு.
என் கண்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நீ கேளாதவர் போல மௌனமாயிராதேயும்.
ம்.
நீ ஒரு மௌனமாய் இருந்தால் நான் குழியில இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாயிருவ ஒப்பாவேன். நான் உம்மை நோக்கி சத்தமிட்டு உம்முடைய பரிசுத்த சன்னதிக்கு நேராக கையெடுக்கையில் என் விண்ணப்பத்தின் சத்தை கேட்டருளும். இன்னும் படிக்கிறேங்க.
ஆ சரி, போதும் போதுங்கம்மா போதுங்கம்மா. நீங்கள் இந்த வசனத்தை படித்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நீங்கள் வேதாகமத்தை உங்கள் இதுக்கு முன்னாடி வேதாகம் உங்களுக்கு இல்லை, யாரோ ஒருத்தர் படித்தா தான் உங்களுக்கு அதை நீங்கள் வந்து கேட்க முடியும்.
ஆமாம் ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிருபையில் உங்களுக்கு இந்த வேதாகம் உங்களுக்கு கிடைத்தது, ஓகேங்களா?
ம் ம். ஆமாங்க ஐயா. ஆமாம், ஆ சரி.
இதை விட உலகத்தில் ஒரு சந்தோஷம், ஏன்னா எல்லாத்து கையிலையும் வேதாகமம் இருக்கணும், ஓகேங்களா?
இல்லை. ம்
அதை படிக்கணும், கிறிஸ்துவுக்குள்ளே வாழணும் என்பதுதான் கிறிஸ்துவனுடைய நோக்கம், திட்டம், ஓகேங்களா?
ம் ம். சரிங்க.
எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்து இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கணும்.
ம். ம் சரிங்க.
உங்களை உங்களை எல்லாம் பார்த்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த வயசுலையும் இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் இந்த வேதாகமம் நான் படிக்க முடியலையே அப்படின்னு ஏங்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்து இந்த வேதாகம் கிடைத்தல என்ன ஒரு கண்ணு வெளிச்சிருந்தாங்களா?
ஒரு கண்ணு வெளிச்சந்தாங்க ஐயா. ஒரு கண்ணு வெளிச்சிருந்த கண்ணு வேறு பார்வை மங்கி போச்சுங்க ஐயா. ஒரு கண்ணு வெளிச்சிருந்தா அந்த ஒரு கண்ணு வெளிச்சம் தெரியாது.
ஆ ஆ
என் தேவனுடைய சத்திய வசனத்தை நான் ஆதியிலிருந்து படித்த வசனத்தை எல்லாம் நினைவு கூறலான்னு சொல்லி மீண்டும் மீண்டும் படிக்கலான்னு இந்த வேதாகமத்தை உங்ககிட்ட அதிகமாக கேட்டேன்.
ஆ ஆ சரி. பாருங்க, உண்மையாலே மிகப்பெரிய ஒரு சாட்சி கூட சொல்லலாம். ஒரு கண் வெளிச்சத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வேதாகமத்தை இவருக்கு இந்த நேரத்தில் கொடுக்க கிருபை செய்திருக்கிறார். உண்மையிலேயே மிக சந்தோஷம். அம்மா உங்கள் பேருங்கம்மா?
தங்கமணிங்க.
தங்கமணி அம்மாவுக்காக நீங்களும் வந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இது போல நிறைய ஆத்துமாக்கள் வேதாகமம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுகிற சூழ்நிலையில் இருக்கிற மக்கள், இவங்களுக்கு இவங்க முன்னாடியே சொன்னாங்க, சாப்பாடு கூட வழி இல்லை, யாரோ ஒருத்தர் கொடுத்தா தான் உங்களுக்கு சாப்பாடு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இவர்களால் நிச்சயமாக வேதாகமத்தை வாங்குவது என்பது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவருக்கு இந்த வேதாகமத்தை இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் இலவசமாக கொடுப்பது எனக்கு மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. இதற்கு உண்மையிலேயே இதற்கு நல்ல ஒரு சாட்சியாக இந்த அம்மா இருக்கிறார். இதுபோல் அநேக ஏழை எளிய மக்களுக்கு வேதாகம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களும் படித்து ஆண்டவருடைய மகிமையை ஒரு ஒரு சாட்சியாக சொல்லி வருகிறார்கள். வேற என்ன உங்களுக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கிருபையாக வந்து வந்து இறங்கி இருக்கிறாரு? ஏதாவது சாட்சிகள் இருக்குதுங்களாங்கம்மா?
கிருபையா என்னங்க ஐயா, கவர்மெண்ட்ல இந்த மூணு சக்கர வண்டி இப்படி நகர்ந்துக்கிட்டே போய் இந்த காலெல்லாம் புண்ணாயிருச்சுங்க ஐயா.
புண்ணாயிருச்சு. சரி சரி.
கவர்மெண்ட்ல எழுதி கேட்டேன், இந்த வண்டி கிடச்சிது.
ஆ சரிங்கம்மா. ஆ.
அப்புறம் ஒரு தையல் மிஷின் கேட்டேன். ஐயா நான் படிச்சிருக்க தையல் கோர்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கிறேன், எனக்கு ப தையல் மிஷின் வேணும்.
ஆ. ம்.
தையல் மிஷின் கொடுத்தாங்க, மோட்டர் மிஷின் கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் ஒரு கண்ணு பார்வையில் துணி தைக்க முடியல.
மோட்டர் மிஷினு. ஆ.
ஒரு மிஷின் இருக்குது இருக்குது தைக்க முடியல.
தைக்கும் அப்படியே இருக்குது. ஆ அப்படியே. சரி சரிங்கம்மா.
வேறு வழி இல்லைங்க ஐயா.
ஆ.
தொழிலெல்லாம் இருக்குது, கண்ணு வெளிச்சம் இல்லை, சரியாக உட்கார முடியறதில்ல, எலும்பெல்லாம் சைடில் குத்துறதுனால சரியாக உட்கார முடியல.
ஆ. கண்ணு வெளிச்சம் உங்களுக்கு இல்லாதனால. ம், ம், ம். இந்த கால் வலி அது எத்தனை வ- வருஷமா இருக்குதுங்கம்மா?
ஐயா அஞ்சு வயசு பிள்ளையில போலியோ வந்ததுங்க ஐயா.
அஞ்சு வயசு. போ போலியா மூலியமா அந்த நோய்கள் உருவாச்சு.
போலியோ ம் எல்லா பக்கம் பார்த்து ஒன்றுமே நல்லாகலை. சிஎஸ்ஐ கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படித்தேன்.
நல்லாக முடியல. எங்கேங்க?
ஜிஎஸ்ஐ கேர்ள்ஸ் ஸ்கூலில் ஆ அறுபத்தி ஏழு போய் படித்தேன்.
தாராபுரங்களா? ம். சரி, சரி. ஆ சரி, சரி.
எழுபத்தஞ்சில் முடித்தேன்.
ஆ.
எழுபத்தஞ்சில் முடித்து அப்படியே ரிட்டன் இங்கே விடிசியில் வில்லேஜ் ட்ரைனிங் சென்டரில் படித்தேன்.
ஆ, ஆ. சரி, சரிங்க.
அங்கே விடிசியில் எல்லாம் படித்து முடிச்சுட்டு எண்பத்தஞ்சில் தாராபுரத்தை விட்டு வந்ததுலேருந்து இந்த கொடுமையில் உட்காந்துக்கு அம்மா இருந்தாங்க, அம்மா இருந்துட்டாங்க ஐயா.
இறந்துட்டாங்க.
ஆ ஆ
பல சூழ்நிலைகள் மத்தியில, கஷ்டங்கள் மத்தியில நீங்கலாம் வாழ்ந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
ஓகேங்களா? ஆனா இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடாமல் வந்து காத்து இப்பொழுது வரைக்கும் உங்களை ஒரு ஆசீர்வாதமாக வச்சிருக்க எல்லா தே சூ எல்லா பாடுகள், கஷ்டங்கள் மத்தியிலையும் அ அ ஒரு அ ஒரு ஆசீர்வாதமா உங்களை வச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
சரிங்களா?
ம்
அதனால நீங்க யார் என்ன கொடுத்தாலும், இயேசுவே இது உமது கரத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்டேன்.
ம் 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 ஆ சரிங்க ஐயா.
இயேசுவே உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. சரிங்களா? அ சரி, இந்த பைபிள் கிடைச்சது உங்களுக்கு சந்தோஷங்களா?
சந்தோஷம் சந்தோஷம், அதிக சந்தோஷம்.
எப்படி எப்படி மறுபடியும் எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏதாச்சும் ஒரு வார்த்தைகள்.
நான் எப்படி சந்தோஷமா அடுத்தது இந்த பைபிள் எப்படி தின காலையில் எழுந்திரிச்சு இந்த பைபிள் வாசிக்கணும், நைட்டு படுக்கிற போது ஒரு கண்ணு வெளிச்சமாக இருந்தால் லைட்டை போட்டு இந்த செல்லில் போட்டு நம்ம கடவுளுடைய வசனத்தை நான் படிக்கணும்.
ம். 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 ஆ, ஆ.
காலையிலையும் மாலையிலையும் எனக்கு இதுதான் சாப்பாடு.
ஆ, ஆ சரி, சரி, சரிங்கம்மா.
ம் ம் ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கம்மா. இந்த வேதாகம் உங்களுக்கு கொடுத்தது உண்மையில இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். படிங்க.
ம்
ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள் வந்திருக்குது.
ம் ம்
சரிங்களா? அ நீங்க சோர்ந்து போகாதீங்க. எல்லா தேவைகள் மத்தியிலும் ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க.
ம் அவர் நோக்கி தானுங்க ஐயா, அவர் தாங்க ஐயா எனக்கு மருந்து.
நீங்க ஏசப்பாவை நோக்கி மட்டும் கூப்பிடுங்க. ஓகேங்களா? அது அவங்கள நோக்கி கூப்பிடும் பொழுது யாரோ ஒருத்தர் மூலியமா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமா உங்களுக்கு பதில் கொடுக்கிற ஒரு தேவனா இருக்கிறார்.
ஆ சரிங்க ஐயா, சரி.
சரிங்களா? இதே உங்களுக்கு ஒரு சாட்சி தான்.
ஆ நான் தெரியாதுங்க ஐயா, தெரியாது தெரியாது.
நான் நான் உங்களுக்கு யாருன்னே தெரியாது. ஓகேங்களா? நீங்க எனக்கு யாருன்னே தெரியாது. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்க அனுப்பி வச்சு இந்த வேதாகமத்தை கொடுக்க வச்சிருக்க இதே ஒரு மிகப்பெரிய சாட்சி.
ம் ம் சரிங்க ஐயா.
ஓகேங்களா? அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க.
ம்
மற்றவங்களுக்கும், ஏன்னா நீங்க நல்லா படிக்கிறீங்க.
ம்
உங்க மாதிரி படிக்க தெரியாதவங்க இங்க வரும்பொழுது இந்த வேத வசனத்தை நீங்களும் படிச்சு காட்டுங்க.
ம் ம் சொல்கிறேங்க ஐயா, சொல்கிறேங்க ஐயா, சொல்கிறேங்க.
சரிங்களா? அதுதான் முக்கியம் நமக்கு.
சரிங்க ஐயா, சொல்கிறேங்க.
சரிங்களா? இந்த மாதிரி சூழ்நிலை கூட ஆண்டவருடைய வார்த்தை பிறருக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கணும்.
ம் ம் சரி கொஞ்சம் சொல்கிறேங்க ஐயா, சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஓகே. ஆ ஆ சரிங்கம்மா. ரொம்ப சந்தோஷங்கம்மா உங்களை சந்திச்சதுல.
ஆ ம்
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிச்சயமா ஆசீர்வதித்து காப்பார்.
ஆ இந்த வண்டி தானுங்க ஐயா டயர் டியூப் இல்லாமல் தள்ளவே முடியுதுங்க.
சரிங்களா? நன்றி, நன்றிங்கம்மா. ஆ நீங்க ஆண்டவர் இயேசுகிட்ட நீ கேளுங்க.
சரி, பைபிள் கொடுத்த ஆண்டவர் அதை கொடுப்பாரல்ல.
ஆ கண்டிப்பா செய்வாருங்கம்மா. ஓகேங்களா?
சரிங்க ஐயா, சரிங்க சரிங்க ஐயா.
அதுதான் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர். நமக்கு இந்த பைபிள் நீங்க ஜெபம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஜெபந்தேன்.
எனக்கு பைபிள் வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இந்த நேரத்தில் பைபிள் கொடுத்துருக்காரு.
ம்
உங்களுக்கு என்னென்ன தேவைகள் அவரை நோக்கி இயேசு கிறிஸ்துவ மட்டும் நீ கேளுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரி.
இயேசு நிச்சயம் செய்வார்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். சரிங்களா? நன்றி நன்றி. இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் மக்களுக்கு இந்த உதவுவதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே வேத வசனத்தை இந்த குடும்பத்தில் இந்த அம்மாவுக்கு கொடுப்பதில் உண்மையிலே தேவன் கிருபை செய்திருக்கிறார்.
ஒரு சின்ன பாட்டு ஒரு கோரஸ் பாடிக்கிறேன்.
அன்னைக்கு நன்றி. என்ன பாடுறீங்களா?
ஆமாம்.
ஆ பாடுங்க பாடுங்க.
உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. அன்னாளின் பாதம் அமர்ந்த அன்னாளின் ஜெபம் கேட்டார். அன்னாளின் தம் பாதம் அமர்ந்த அன்னாளின் ஜெபம் கேட்டார். அநாதையாய் தவித்த அந்த ஆகாரின் துயர் தீர்த்தார். அநாதையாய் தவித்த அந்த ஆகாரின் துயர் தீர்த்தார். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப அருமையான பாட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கு வந்து இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பார். சரிங்களா?
சரி சரிங்க ஐயா.
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா. ம்.
சரிங்க ஐயா.